கொள்கையில் காஞ்சிபுரத்து கலைஞரோட கோபாலபுரத்தோட ஆள் நம்ம ரெண்டு பேருக்கும் அருகில் சட்டமன்றத்தில் இடம் கொடுத்த தமிழ்நாட்டு முதல்வருக்கு திராவிட மாடல் முதல்வருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் பேரறிஞர் அண்ணா பேசுகிறார் இன்னும் ஜாதி இருக்கு பேதம் போக்கப்படவில்லை ஆண்டையும் அடிமையும் இருக்கிறார்கள் வைதிகம் என நோய் இருக்கிறது இன்னும் மாறவில்லை என்பதை காண்பீர்கள் வைதிகம் என்னும் நோய்க்கு டாக்டர் மருந்து கொடுத்து குணப்படுத்த முடியாது பின் யாரால் இந்த நோயை போக்க முடியும் அண்ணா சொல்கிறார் வாலிப பருவத்தில் உள்ள மாணவர்களால் முடியும் பகுத்தெருவு என்னும் மருந்தால் வைத்திகம் என்ற நோயை போக்க முடியுமே தவிர வேற எந்த மருந்தாலும் போக்க முடியாது அப்படின்னு என்று பேரறி அண்ணா சொல்லுக்கு ஏற்ப மருத்துவராக இருக்க என்னை இன்று நம் தமிழ்நாட்டு துணை முதல்வர் இளைஞரணி செயலாளர் பகுத்தெருவு என்ற தலைப்பில் முத்தமிழ கலைஞர் கட்டிய வள்ளுவர் கோட்டத்தில் அறிவு விழாவில் பேச வாய்ப்பளித்துள்ளார் நன்றி அவர்களுக்கு கோட்டம் உங்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டோட வளர்ச்சி இருபத்தி ஒரு வரைக்கும் இருபத்தி நாலு வரைக்கும் நீங்க தமிழ்நாட்டை நவீன தமிழ்நாட்டின் சிற்பி முத்தமிழின் கலைஞர் வள்ளுவர் கோட்டத்தின் சிற்பி முத்தமிழின் கலைஞர் நான் சொல்றேன் பதினொன்னு இருபத்தி வரைக்கும் பத்து வருஷம் வல்லுவர் கோட்டம் எப்படி இருந்தது தமிழ்நாட்டு இருந்தது இடிஞ்சு போன மண்டபமா இருந்தது யாரும் இந்த வள்ளுவர் கோட்டத்தை அணுகவில்லை இந்த அரங்கு ஒண்ணும் இல்ல பாலியல் தன்மைகள் சூழ்ந்திருக்கும் ஒட்டடைகள் இருந்தது அப்படிதான் பதினான்கு வரைக்கும் தமிழ்நாடு ஆட்சி முறை இருந்தது இன்று நம் தமிழ்நாட்டு முதல்வர் இன்னைக்கு வள்ளுவர் கோட்டத்தை புதுப்பித்து நவீன தமிழ்நாடு எப்படி ஜொலிக்கிறதோ அதுபோல் இன்னைக்கு வள்ளுவர் கூட்டம் ஜொலித்துக் கொண்டிருக்கிறது என்றால் அது திராவிட மாடல் ஆட்சியின் சாதனை ஒரு சிறப்பு இருக்கு வள்ளுவர் கோட்டத்துக்கு நீங்க வள்ளுவர் கோட்டத்தில் ட்ரோன் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க அந்த வந்து வேணுகோபால் சர்மாவோட வள்ளுவரோட சிற்பம் இருக்கும் மேல நீங்க அந்த சிற்பத்தில் வேணுகோபால் சர்மாவோட சிற்பத்தில் அவர் கையில வந்து திருக்குறள் இருக்கும் அந்த திருக்குறள் இங்க பாத்தீங்கன்னா அதுல பெரிய குரல்கள் எது இருக்காது சில நேரத்தில் அந்த குரல் வந்து முதல் குரல் இருக்கும் ஆனா வள்ளுவர் கோட்டத்தில் இருக்கிற திருக்குறள் பாருங்க எப்பொருள் யார் யார் வாய்க்கப்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்று தந்தை பெரியாரோட பிடித்த குரல் வள்ளுவர் தொட்ட குரல் இருக்கும் அங்கதான் அங்குதான் அங்கதான் தெரிவு தப்பி தவறி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு ஆட்சி நம்ம பிடிக்காம போயிருந்தா கணபதி சதபதி உருவாக்கின அந்த கருண் செல் அந்த கருங்கல்ல உருவான வள்ளுவர் சிலை காவி பயின்ட்டு அடிச்சிருப்பாங்க அடிச்சிருப்பாங்களே இல்லையா அப்ப அந்த வள்ளுவர் சிலைக்கு காவி பயின்ட்டு அடிக்கிறதுக்கு சதிவேல நடந்துட்டு இருக்கும்போது அந்த வள்ளுவர் கோட்டத்தோட அருமையான சிறப்போட இன்னைக்கு லேசர் லைட் ஷோட கலர் வெளிச்சத்தோட அந்த ஒற்றை கருங்கல்ல வந்து வள்ளுவர் நிக்கிறார் நேற்று இளைஞரணி செயலாளர் வந்து கடந்த ஒரு வாரமாக இங்க ஆய்வு பண்ணிட்டு இருக்காரு ஒரு ஒரு தரையும் ஆய்வு பெற பண்ணும்போது அந்த மேல இருக்க கருவுரையில அங்க ஆகம விதிகள் கிடையாது யார் வேணாலும் நுழையலாம் இஸ்லாமிய பெண்கள் வந்து அண்ணனுக்கு மேல வந்து டாடா காமிச்சாங்க அண்ணனும் மேல வந்து டாடா காமிச்சாரு சிறுபான்மையின் பாதுகாப்பு நாங்க இருக்கிறோம் கவலைப்படாதீங்கன்னு டாடா காமிச்சாரு தோழர்களே நாம் இளைஞர் செயலாளருக்கு பல பரிமாணம் பெஸ்ட் சட்டமன்ற உறுப்பினர் யார் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் ஒரு ஐம்பது வருஷம் நீங்க ட்ரேஸ் பண்ண மலையில வராது மண்டையில வராது யோசிக்க தெரியாது யாருன்னு பேர் தெரியாது ஆனா இன்னைக்கு உலகத்திலே சிறந்த ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் நம்மளோட டெப்டி சிஎம் நம்ம இளைஞர் அணி செயலாளர் இன்னைக்கு முதல்வருக்கு பக்கம் பலமாக அனைத்து அதிகாரிகளோட ஆய்வு செய்து ஆய்வு செய்து தமிழ்நாட்டு வளர்ச்சியில வந்து உழைத்துக் கொண்டிருக்கிறார் அவருக்கு மகளிர் சுயவதி குழுக்கள் பல்வேறு அரசாங்க திட்டத்தில் நேரடியாக கண்காணிப்பு பண்ணி ஆய்வு சென்று மக்களுக்கு கொண்டு போய் சேர்ந்தா என்று பார்க்கிறார் அவரோட தனி சிறப்பு இந்த இளைஞரணி என்ற ஒரு மாபெரும் கட்டமைப்பை உருவாக்கி இன்னைக்கு அறிவித்து நடத்தி கொண்டிருக்கிறார் ஆனால் இளைஞர் அணி செயலாளருக்கு நாம் இளம் தலைவருக்கு என்ன சிறப்பு அப்படின்னா அது நான் சொல்லல வட இந்தியால உத்தரப்பிரதேச மாநிலத்துல பீகார் மாநிலத்துல மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின சேர்ந்த மருத்துவர்கள் ஏன்னா இருபத்தி ஏழு சதவீதம் விழுக்காடு யார் வாங்கி கொடுத்தாருனா நம்ம தமிழ்நாட்டு முதல் வாங்கி கொடுத்திருக்காரு அவங்க சொல்றாங்க சனாதன எதிர்ப்பில் உங்க முதல்வர் சன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் புதல்வன் உதயநிதி எங்களோட சோசியல் ஜஸ்டிஸ் சாம்பியன் என்று பிற்படுத்தப்பட்ட பட்டியல மக்கள் உள்ள உத்தரப்பிரதேச பீகார்ல பேசுறாங்க அப்ப அண்ணன் வந்து சமாதான ஒழிப்பு பேசும்போது பயங்கரமான விமர்சனங்கள் அண்ணன் எதுக்கு மனு தர்ம ஒழிப்பு பேசணும் பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு பத்தி பேசணும் அனைத்துக்காக அனிதாக்காக நாயத்துக்காக எதுக்கு போராட்டங்கள் அமைக்கணும்னா அந்த பகுத்தறிவு சிந்தனை எங்க இருந்து வருதுன்னா நீதி கட்சி உருவாக்கிய டாக்டர் டி எம் நாயர் தந்தை பெரியார் நாள் திராவிட லெனின் என்ன சொன்ன டி எம் நாயர் உருவாக்கிய அடித்தளம் இன்னைக்கு நம்ம இளைஞர் அணி செயலாளர் பகுத்தறிவு நிகழ்வாக நடந்து கொண்டிருக்க இந்த நிகழ்வு உடனே என்ன பண்ணுவாங்க பகுத்தறிவு சித்தாந்தம் உடையவர்களை கட்டம் கட்டி அவங்க வந்து அடையாளப்படுத்துவாங்க டி எம் நாயர் நீதி கட்சி உருவாக்கத்தில் மையப்புள்ளி வகுப்பு வாரி இடஒதுக்கீட்டுக்கு ஆரம்ப கட்டம் நான் பிராமின் மேனிபெஸ்டோக்கு காரண கருத்தா அவருக்கு உடல்நிலை சரியா போச்சு அப்ப அவர் உடல்நிலை சரியா போகும்போது திருவெல்ல பார்த்தசாரதி கோயில்ல இருக்கிற பிராமணர்கள் யாகம் வளர்க்கிறாங்க யாகம் வளர்க்கிறாங்க டி எம் நாயர் சாவணம் யாகம் வளர்க்கிறாங்க அப்ப ஆயிரம் தேங்காய்கள் உடைக்கப்படுது அடுத்த நாளே டி எம் நாயர் உடம்பு சரியாகி விக்டோரியா ஹால்ல போய் பேசுறாரு ரொம்ப நன்றி நீங்க தேங்காய் உடைச்சீங்க நான் பொழைச்சுக்கிட்டேன் ஆயிரம் தேங்காய் நான் சாவர தேவை உடைச்சிங்க ஆனா நான் சேர்ந்த மலபார் என்ற ஒரு கேரளாவில் இருக்கிற மாகாணத்துல தான் உங்களுக்கு தேங்காய் வந்திருக்கு நீங்க எங்களோட மலபார் மக்கள் விவசாயிகளுக்கு நன்றி தெரிவித்துக்கிறேன் அவங்க சார்பா உன்ன நிறைய தேங்காய் உடைங்க என்ற குசும்பு தான் முத்தமிழ கலைஞர் உங்களுக்கு அறிவியல் பாடம் இருக்க தெரியும் இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கீங்க மணல் திட்டு மாட்டினின்ற செல்ஃப் அதாவது ரெண்டு கடல் வளாகங்கள் இணையம்போது மணல் திட்டு அந்த மணல் திட்டு ஆதாம் பாலம் சொன்னாங்க அந்த மணல் திட்ட உடைச்சு கொண்டு சேது சமுதர திட்டம் பேரனை அண்ணாவின் கனவே முத்தமிழ் கலைஞர் நிறைவேற்றும் போது அய்யய்யோ கடவுள் ராமர் பாலத்தை நீங்க இடிக்கிறீங்களா என சொல்லும் போது அவர் என்ன இன்ஜினியரான்னு கேட்டார் நம்ம முத்தமிழ் கலைஞர் அங்க பகுத்தறிவு மெல நினுஷாங்க கலைஞருடைய தலைக்கு வேலைன்னு நினைச்சாங்க அப்ப கலைஞர் சொன்னாரு நானே தலையை சீவது இல்லை பாடுன்னு சொன்னாரா இல்லையா அது அவரோட பகுத்தறிவு குசுங்கு இந்த சனாதன தன்மை எப்ப இந்தியா முழுக்க இருக்கிற மேல் ஜாதியினர் ஏதோ மதத்தை துன்புறுத்தி விட்டார் என்று போல் பல்வேறு மனு நீதிமன்றங்களில் வழக்கு பதிவு பண்றாங்க நம்ம துணை முதல்வர் மன்னிப்பு கேட்கணும் சொல்லி நம்ம துணை முழுத நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்னோட சொல் இதுதான் என்று வெளிப்படையா சொன்னார் ஆமா இந்த மனு தர்ம கொள்கை பெரு பிறப்பின் அடிப்படையால் உயர்வு தாழ்வு சொல்ற கொள்கையை நிலைநிறுத்துவது நிறுத்துவது சாதன கொள்கை தான் அப்படி சொல்லும் போது என்ன பண்ணா ஒரே ட்விட்டர் ஸ்பேஸ் எல்லாம் போட்டு ட்வீட் அடிக்கிறாங்க அவர் என்ன பண்ணார் கீழே போய் ஒரு டாடா ஒத்து வசதிய படம் போட்டு வெளியே வந்துட்டார் ஏன்னா இது கொசு தொல்லன் அது திராவிட குசும்பு அது டிஎம் நாயர் கிட்ட டிஎம் நாயர் கிட்ட வந்த குசும்பு வைக்கம் போராட்டத்தப்ப திருவாங்கூர் சமஸ்தானத்தில் பெரியார் உயிர் இறக்கணும் என்று யாகம் மருத்துவர் ஆனா ராஜா இறந்து போயிட்டாரு வைக்கம் வாசல் வந்து பிறப்பின் அடிப்படையில் ஆகம விதிகள் தெற்குக்கு கிடையாது என்று பெரியார் வென்ற வைக்க போராட்டத்தன்மை இந்நாள் வரைக்கும் வந்துட்டு இருக்கு தோழர்களே சிறப்பு வீசுனாங்க உச்ச நீதிமன்றம் தலைமை நீதிபதி மேல சிறப்பு வீசுனாங்க சிறப்பு விசிட்ட அப்புறம் அந்த வழக்கறிஞர் சொன்னாரு நான் சனாதாரம கொள்கையின் அடிப்படையில் தான் என் சிறுப்பை வீசினேன் என்று வெளிப்படையா சொல்றாங்க கொலிஜியம் கண்டனம் தெரிவிக்கணும் வழக்கறிஞர்கள் வட இந்தியா போராடினாங்களா இந்திய பிரதமர் என்ன சொல்லிட்டு இருந்தாரு அவர் வாயிலவர்கள் வந்து பேசிட்டு போயிட்டாங்க ஆனா தமிழ்நாட்டும் துணை முதல்வர் கேட்கிறாரு அவன் சனாதனம் சொன்னானே அந்த செருப்பு அதை எதிர்த்து தான் நான் என்னோட களமாடுகிறேன் என்று வெளிப்படையாக தென்னகத்தின் குரல் எடுத்துவர் நம்ம தமிழ்நாட்டு துணை முதல்வர் தோழர்களே பகுத்தறிவு என்பது நம்ம அடிப்படை இப்போ நோபல் பிரைஸ் பொருளாதாரத்துக்கு கொடுத்தாங்க மூணு பொருளாதார நிபுணர்கள் வாங்கினாங்க எதுக்கு வாங்கினாங்கன்னா ஒரு சமூகம் சமூக பொருளாதாரத்தை வளர்த்துக்கான அடிப்படை அறிவியல் அறிவியல் கோட்பாடுகள் ஆனா அதுல முக்கியமான ஒண்ணு என்ன சொல்றாங்கன்னா பழையதை கழியுதல் கிரியேட்டிவ் டிஸ்ட்ரக்ஷன் என்ற ஒரு வார்த்தையை சொல்றாங்க கிரியேட்டிவ் டிஸ்ட்ரக்ஷன் என்ன ஒரு சமூகம் சமூக பொருளாதாரத்தில் உயரணும்னால் காலகாலமாக அவங்களுக்காக திணிக்கப்பட்ட அவங்க மூளை சங்கிலியை போட்டு பூட்டி அவங்க அடிமைத்தனத்தை அடக்கியதனால்தான் அவங்க சமூகம் முன்னேறாம இருக்கு கிரியேட்டிவ் டிஸ்ட்ரக்ஷனா அந்த சங்கிலியை உடைத்தால் தான் ஒரு சமூக பொருளாதாரத்தம் அறிவியல் தன்னோட செயல்பட்டால் தான் உயரம் என்று பல்வேறு ஆய்வுகள் கொண்டு கொடுத்தாங்க அந்த கிரியேட்டிவ் டிஸ்ட்ரக்ஷன் பண்ண இயக்கம் தான் திராவிட இயக்கங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் அது தமிழ்நாடு தான் லேப் அதுக்கு எப்படி கிரியேட்டிவ் டிஸ்ட்ரக்ஷன் பண்ணாங்க நீங்க இந்த துணை கண்டத்துல எங்க முற்போக்கு கருத்துக்கள் இருக்கிற மாநிலம் அப்படின்னு நீங்க எடுத்தீங்கன்னா பொருளாதாரத்தை வளர்ந்த மாநிலம் எடுத்தீங்கன்னா அங்க இந்த கிரியேட்டிவ் டிஸ்ட்ரக்ஷன் நடந்திருக்கும் பஞ்சாப் மனிதவள குறியீடுல உயர்ந்த மாநிலம் அங்க குருநானக் வேதங்கள் மறுப்பு அங்க சீக்கியர்கள் வேதங்கள் மறுப்பு கோகை உள்ளவர்கள் தன்மை கொடுத்தாங்க மராத்திய மாநிலம் மகாத்மா புலே அண்ணா அம்பேத்கரோட போராட்டங்கள் தான் அங்க மனிதவள குறியீடுக்கு உயர்வு கேரளால நாராயண குரு தமிழ்நாட்டுல தந்தை பெரியார் அவர் நடத்துற மாபெரும் சமூக போராட்டம் பகுத்தறிவு அடிப்படையில தான் ஆனா இப்ப அந்த மூமெண்ட்ல எங்க இருக்குன்னு கேக்குறேன் அப்பதான் திமுகவோட பகுத்தறிவு சிந்தனை எவ்வளவு முக்கியம் என்று உங்களுக்கு புரியும் தெலுங்கு சுயமரியாதைக்காக தெலுங்கு சுயமரியாதைக்காக உருவாக்குறதுதான் தெலுங்கு தேசம் என் டி ராமராவ் அவர்கள் தெலுகரோட சுயமரியாதை காங்கிரஸ் பேரியக்கம் வந்து கவனிக்கல ஆனாலும் சரி கட்சி ஆரம்பிச்சு வந்தாரு ஆனா கட்சிக்கு ஓட்டு கேட்கும் போது

இருக்காங்க ஆனா மொழி இந்தி எதிர்ப்பு இந்தி திணிப்பு எதிர்ப்பு மொழியை பல பலவேறு மாநிலங்கள் பேசலாம் ஆனா பகுத்தறிவு சிந்தனை பால் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை மாநில சுயாட்சியை பார்க்குது பகுத்தறிவின் பால் மொழி இந்தி திணிப்பை பார்க்குது பகுத்தறிவின் பால்

சமகால தேர்தல் அரசியல் என்பது பகுத்தறிவு இன்று களமாடும் ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் அதுதான் வலிக்குது நம்ம ஏன் தேசிய கல்வி கொள்கையை எதிர்க்கிறோம் மும்மொழி கொள்கையை திணிக்குதுன்னு சொல்றாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சொல்லிட்டு போனாங்களே பி எம் சி பள்ளிக்கூடத்துல பாஜக எம்பி வந்து பசங்களுக்கு அவங்க பசங்க ஆர்வர்ட்ல படிக்கலாம் ஆக்ஸ்போர்ட்ல படிக்கலாம் அந்த எம்பியோட பசங்க ஆனா பி எம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிற்படுத்தப்பட்ட பட்டியல என்ன சொல்றாங்கன்னா நிலாவுக்கு போனது ஆம்ஸ்டாங் கிடையாது அனுமான் அப்படி சொல்றாங்க சயின்ஸ் காங்கிரஸ் நடக்குது உலகத்துல இருக்கிற நோபல் பரிசு பெற்ற பல்வேறு அறிஞர்கள் வந்து பிரசன்ட் பண்றாங்க அங்க போய் நம்ம மோடி அவர்கள் மானத்தை வாங்குறாரு என்ன மானத்தை வாங்குறாருன்னா பிள்ளையார் வந்து குளோனிங்ல பிறந்தவர் கௌரவர்கள் ஆயிரம் பேர் எல்லாமே டெஸ்ட் பேபி ஆல்பர்ட் இன்சின் சொன்னலா தப்பு நியூட்டன் சொன்னலா தப்பு நாங்க கிராவிடேஷனல் வேவ்ஸ் கிடையாது நாங்க மோடி வேவ்ஸ் கேஸ் பிரசன்ட் பண்றாங்க எங்க அறிவில் விஞ்ஞானிகள் வந்த இன்டர்நேஷனல் இந்தியன் சயின்ஸ் காங்கிரஸ்ல இந்த கூத்து நிறைவேற்றிட்டு இருக்கு அத பார்த்து தான் நோபல் பிரைஸ் வாங்குன வெங்கடராம கிருஷ்ணன் அறிவில் காங்கிரஸ் சர்க்கஸ்னு சொல்றாரு இப்ப தேசிய கல்விக்குள்ள அண்ணன் வந்திருக்காங்க பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்திருக்காங்க தெரியும் இப்ப ரிசர்ச் உருவாக்கி எதுதெல்லாம் அடிப்படையில் பொய்யும் புரட்டலும் உள்ள இந்த மாட்டு ஆய்வு பண்ணாங்களோ அவங்களுக்கு பல கோடி நிதி ஒதுக்கீடு ஆனா உண்மையே அறிவியல் தன்மையோட செயல்பாட்டலுக்கு நிதி ஒதுக்கீடு பண்ண மாட்டாங்க அப்ப அதை தட்டி கேட்கணும்னா நமக்கு பகுத்தறிவு இன்றியமையாத சூழல் இருக்கு தோழர்களே தோழர்களே வறுமை முதுமை உடல்நிலை குறைபாடு இது எல்லாமே ஒரு கொள்கை சிறந்த ஆளுமைகளை வந்து தளர்ந்தடை செய்யும் இங்க நம்ம தமிழ்நாட்டு துணை முதல்வர் நம்ம இளைஞரணி செயலர் என்ன பண்ணிருக்காருன்னா பல்வேறு சிறியக்கங்களோட ஒருங்கிணைந்து இன்னைக்கு ஒரு அன்பகம் வந்து ஒரு தளம் அமைச்சிருக்காங்க அன்பகம் வந்து ஒரு டிரபிடியன் ஈக்கோ சிஸ்டம் தளம் அமைச்சிருக்காங்க வாங்க இந்த தளத்துல பகுத்தறிவு கருத்துக்களை பேசுங்க அறிவியல் விழுப்புணர் கருத்துக்களை பேசுங்க இளைஞர்களை மாநில உரிமைகள் பேசுங்க மாநில சுயாட்சி பேசுங்க தளம் நான் அமைச்சு கொடுக்கிறேன் என்ற பெரிய தளத்தை உருவாக்கி இருக்கிறார் அதன் வெளிப்பாடு தான் இன்னைக்கு கருத்தரங்கம் புத்தக கண்காட்சி அதுக்கப்புறம் நம்ம இருவர்ண காலத்தின் நிறம் இருவர்ணம் கருப்பு செயல்பட நூல் அப்ப நம்ம வந்து சரியான காலகட்டத்துல இருக்கோம் முடிச்சிடும் என்ன காலகட்டத்துல இருக்கோன்னா நான் இளைஞர்கள் பார்த்து கேட்கிறேன் நம்ம வந்து ஒரே ஒரு அறுவரையோட தற்கொலைகள் தற்கொலைகள் சொல்லிட்டு ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டின இளைஞர்களை நம்ம விமர்சனம் செஞ்சுட்டு இருக்கோம் அது தவறான அப்ரோச் நம்ம அவங்க பேசல நம்ம பேசாம போடுறது நம்மளோட தப்பு நம்மளோட கல்லூரி ஆசிரியர்கள் பேசல நம்மளோட பள்ளிக்கூட ஆசிரியர்கள் சமூக நீதி அரசு சொல்லி கொடுக்கல நம்ம பேசல ஏன்னா அவன் மொழி நமக்கு தெரியல நம்ம உரையாட ஆரம்பித்தோம்னா அவனை கன்வின்ஸ் பண்ணலாம் பேசலாம் அந்த தலைமைகள் ஒரு ஒரு சுயநல போக போறாங்க ஆனா அங்க இருக்க பசங்க ரசிகர் கூட்டம் அந்த ரசிகர் கூட்டத்துக்கு உரையாட தொடங்க வேண்டும் தோழர்களே அவங்க விமர்சனம் பண்ணது கூடாது நம்மளே என்ன பண்றோம்னா ஒரு வெறுப்புணர்ச்சியை நீங்க கொண்டு இருக்கீங்க அவங்க சங்கிகள் கிடையாது அவங்க சங்கிகள் கிடையாது அவங்களோட பேச தொடர்ந்து ஆரம்பிக்கணும் இங்க இருக்க இளம் பேச்சாளர்களுக்கு உங்களுக்கு அது பொறுப்பு இருக்கு இருநூறு இளம் உங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கு தான் இளைஞரணி செயலாளர் சொல்றாரு போய் பேசுங்க தமிழ்நாட்டில் உண்மையோட சமூக நீதி வரலாறு போய் பேசுங்க அவங்க ஜென்சட் மொழியில பேசுங்க எங்க பெருசுங்களுக்கு அது பேசத் தெரியாதுன்னு உங்களை தயார்படுத்திருக்காரு அப்ப நீங்க போய் என்கேஜ் பண்ணுங்க அடிப்படுவான் உண்மை நிலவரம் புரியும் வருமா அவனுக்கு தெரியும் போலியான தலைவரை பத்தி உணருவான் அவனை அவனை கைப்பற்றுங்க அவன் நம்ம பசங்க இங்க இருக்க சோசியல் மீடியால கொழா சண்டையில தற்கொலைகள் தற்கொலைகள் தற்கொலை அவமானப்படுத்தாதீங்க அவங்கள கோபப்படுத்தாதீங்க சங்கிகள் அவட சதி வேலை அது நம்ம கிட்ட கணிசமான பிற்படுத்தப்பட்ட பட்டியல இளைஞர்கள் நம்ம பக்கம் வரக்கூடாது என்ற சதி வேலை அது அந்த சதி வேலையை உணருங்க அதுதான் பகுத்தறிவு தன்மை கடைசியா முத்தமிழ் கலைஞரோட நிறைவு செய்கிறேன் பகுத்தறிவு அப்படி என்பது இந்த காலகட்டத்தில் திமுக கொண்டு சேர்க்கலையே என்று ஒரு பதினைந்து வாரத்துக்கு முன்னாடி வீரபாண்டியன் அவர்கள் பேராசிரியர் அன்பழகனுக்கு நமக்கு பேராசிரியர் ஒரு கேள்வியை வைக்கிறார் அப்ப பேராசிரியர் அன்பழகனார் கொடுத்த பதில சொல்றேன் ஆமா நாங்க பெரியார் இருந்தே வந்ததுக்கு அப்புறம் திமுக கழகத்துல நிறைய பகுத்தறிவாதிகள் இருந்தோம் அதுதான் ஆணி வேர் அதுதான் வேர் அதுதான் மரம் பிறகு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை வரப்ப மொழி பாதுகாக்க பல இளைஞர்கள் வந்து எங்க பக்கம் வந்தாங்க பிறகு ஆட்சி அரண் பொறுப்பேற்ற அப்புறம் மக்கள் நல்ல திட்டங்கள் கொடுத்து மக்கள் எங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க இப்ப பல்வேறு அதிமுக எதிர்ப்பு நிலையில் பல்வேறு பேர் எங்க ஆட்சியில மரத்துல வந்து ஏறினாங்க இப்ப இளையா இருப்பாங்க கிளையா இருப்பாங்க ஆனா இளைய கிளைய பார்த்துட்டு திமுக மரம் பகுத்தறி வெற்ற மரம்னு நீங்க வராதீங்க இங்க என்னை போன்ற கொள்கை ஈர்ப்போட என் தம்பி என் தம்பி அப்ப சொல்ற பதினைந்து தம்பி ஸ்டாலின் இருக்கிறார் கொள்கை அரணாக இருக்கிறார் அப்ப நம்மளோட துணை முதல்வர் இருக்கிறார் தோழர்களே நீங்க இருக்கணுமா கிளையா இருக்கணுமா மரமா இருக்கணும் பகுத்தறிவோட செயல்பட்டீங்கன்னா பகுத்தறிவோட செயல்பட்டீங்கன்னா வாங்க ஆணிவேராங்க இந்த கட்சிக்கு இளையா கிளையா இருக்காதீங்க அதுதான் நாம் துணை முதல்வர் இந்த பாடங்கள் நடத்துனதுக்காக தான் இந்த அறிவியல் திருவிழா முத்தமலர் கலைகரோட கடைசி காலகட்டத்துல அவரோட மருத்துவர் நான் அவருக்கு நாங்க ட்ரக்காஸ்ட் டியூப் போட்டோம் இல்லை ட்ரக்ஷா டிமி ட்யூப் போட்டோம் தோலெல்லாம் வெந்துருச்சு அவர் பேச முடியல அவர் நினைவாற்றல் குறைஞ்சு கொண்டே வருது ஒரு ஒருத்தர் இங்க வந்து சளியை எடுத்துட்டே இருப்போம் அப்போ மூச்சு திணறலெல்லாம் ஏற்படும் ரொம்ப கஷ்டப்பட்டார் முதுமை நான் சொன்னேன் கொள்கையை முதுமை மரக்கடிக்க வைக்கோன்னு சொன்னேன் அவருக்கான உதவியாளர் நித்திய அவர்கள் இருந்து தெய்வ நம்பிக்கை உடையவர் ஒரு சாமி கும்பிட்டு முத்தமிழ் கலைஞர் நெத்தில வச்சுட்டு போவார் அந்த வயதான முதியவர் அவர் மெதுவா கையெடுத்து அதை அழிப்பார் மான உள்ள சுயமரியாதைக்காரர் வழி நடத்தின இந்த அரசியல் இயக்கம் பால் பகுத்தேர்வின் பால் செயல்படுவோம் வெற்றி பெறுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்